பிரபல பாடகர் மனோவின் இரு மகன்கள் உள்பட ஆறு பேருக்கு எந்த மாதிரியான போதை மருந்தை பயன்படுத்தினார்கள் என்று கூட தெரியவில்லை. அந்த அளவுக்கு நிதானமே இல்லாமல் இருந்ததாக மனோ மகன்களால் பாதிக்கப்பட்டவர்களின் சகோதரர்கள் மற்றும் நண்பர்களும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பிரபல பாடகர் மனோ மகனால் தாக்கப்பட்ட நபர்களின் நண்பர் மணிகண்டன் செய்தியாளர்களிடம் கூறியிருப்பதாவது, நாங்கள் எல்லோரும் கால்பந்து பயிற்சி மைதானத்தில் விளையாடி கொண்டிருந்தோம். சரியாக நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு விளையாடி முடித்துவிட்டு ஏழு பேர் கிளம்பினோம். இதனிடையே எங்களுடன் இருந்த கிருபாகரன் என்பவர் சாப்பாடு வாங்க சென்றார். அப்போது மனோவின் இரு மகன்கள் உட்பட மொத்தம் ஆறு பேர் கிருபாகரனை ஹே என்றும் உடன் கெட்டன் வார்த்தையை அப்படி பயன்படுத்தியும் அழைத்துள்ளனர். உடனே கிருபாகரன் அவர்களிடம் சென்று, யார் நீங்கள், என்னை ஏன் தகாத வார்த்தையில் அழைத்தீர்கள் என்று கேட்டுள்ளார். உடனே மனோவின் மகன் கிருபாகரனை மார்பில் எட்டு உதைத்ததால் அவர் கீழே விழுந்தார். ஏன் என்னை அடிக்கிறீர்கள் என அவர் மீண்டும் கேட்டபோது அவர்கள் அனைவரும் ஒரு ஆளை போட்டு அத்தனை அடி அடித்துள்ளனர். உடனே அங்கிருந்த கிருபாகரன் எனக்கு போன் செய்தார். நாங்கள் எல்லாம் அந்த இடத்திற்கும் போனோம். அங்கு போய் என்ன ஆச்சு, ஏன் அடிக்கிறீர்கள் என கேட்டபோது மனோவின் மகன்கள் உள்பட அனைவரும் எங்களை மாறி மாறி கற்களால் கடுமையாக தாக்கினர் என்றும், எங்களுடன் வந்த பதினாறு வயசு சிறுவனை முட்டி போட வைத்து உருட்டைக்கட்டையால் அடித்துள்ளனர். எங்களிடம் அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறது. பிறகு நூறுக்கு போன் செய்தவுடன் காவல்துறை ரோந்து வாகனம் வந்தது. அப்போது கூட எங்களை அசிங்கமாக பேசி அடித்தார்கள். நாங்கள் போலீசாரிடம் என்ன சார் உங்க முன்னாடியே இப்படி பேசுகிறார்கள், அடிக்கிறார்கள் என கேட்டதற்கு மனோவின் மகன்கள் உங்களால் எங்களை எதுவுமே செய்ய முடியாது எனவும் கூறினார்கள் என்றும் அவர்கள் பேசியுள்ளனர். பாதிக்கப்பட்ட எங்களின் செல்போன் வண்டியை போலீசார் பறிமுதல் செய்துவிட்டு அவர்களை அசால்ட்டாக அனுப்பி வைத்து விட்டனர். அந்த பதினாறு வயது சிறுவன் என்னை விட்டுவிடுங்கள் என துடிக்கிறான். ஆனாலும் அவர்கள் விடாமல் அடித்தனர். எந்த போதையை பயன்படுத்தினார்கள் என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை. அவர்களில் ஒருவர் கூட நிதானமே இல்லாமல் இருந்தனர் என்றும் இந்த ஒரு இளைஞர் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் அப்படி ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.